Hello viewers, நண்பா நம்பிஸ், welcome to Vijay's Movie Talk and welcome to another video. So இந்த வீடியோவில் ஆக்சுவலி இந்த ரொம்ப நாளாக தம்பிங்கெல்லாம் அந்த கோடங்கி கோடங்கின்னு ஒரு கலிசடை ஒன்று சுற்றின்னு இருக்கான், இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கான், அவனை பற்றி வீடியோ போடுங்கண்ணே அப்படின்னு பல வாட்டி சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி, நம்மளும் அதை பார்த்துருக்குமா இல்லை, ஒரு சில வீடியோ பார்த்துருக்கேன், ரொம்பலாம் பார்க்கல. பட் இப்போ நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, ஆக்சுவலி அஜித் அண்ட் விஜய் அந்த தைரியத்தை பேஸ் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல. இன்றைக்கி அந்த வீடியோ கான்செப்டை வச்சு அந்த கலிசடை என்ன பண்ணியிருக்கான், ஒரு விஷயத்தை வந்து அப்டேட் மாதிரி மீடியாவில் பரவ விட்டுட்டு இருக்கான். அது உண்மையான அப்டேட்டாக என்ன ஏதுன்றது வந்து இந்த வீடியோவை பார்க்குற ஸ்ரீலங்கன் நண்பர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் தான் கமெண்ட்டில் பதிவு பண்ணி அதை வந்து தெளிவுபடுத்தணும் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ மேட்டருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நோட்டிஃபிகேஷன் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க, ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு நிகழ்வு இந்தியாவில் நடந்திருக்கு. ஸோ அதை பற்றியும் லாஸ்ட்டாக அப்படியே பார்த்துட்டு போவோம். ஏன்னா அதில் சம்மந்தம் போட்டிருக்கிறது நம்ம சங்கீத் தலைவர் மென்டலான்ஸ் ஃபேன்ஸின் ஒரே தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள். ஸோ அவரை பற்றி அப்படியே டச் பண்ணிட்டு போவோம். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த கலிசரை சொன்ன மேட்ருக்கு வரும். அவன் என்ன சொல்கிறான், உதாரண நேற்று பார்த்த மீட்டிங்கில் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்ரீலங்காவில் வந்து GOAT படத்தோட ஷூட்டிங் வந்து அடுத்து நடக்க போகிறதா, வேலைகள் ஸ்டார்ட் ஆக போகிறதா வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. எல்லா மீடியாலையுமே இந்த செய்யார் பாலு அந்தனன் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. இவர் விபி போயிட்டாரு, முன்னாடி பார்க்கறதுக்கு போயிட்டாரு, சைட் லொக்கேஷன் பார்க்கறதுக்கு போயிட்டாரு, அங்கே வந்து ஒரு ஏர்போர்ட் சீன் எடுக்க போகிறாங்க, அந்த மாநாடு படத்தில் எடுத்த ஏர்போர்ட் சீன் வந்து இந்த சிம்பு ஓடி வரப்பில்ல அந்த இடத்துல தான் இந்த சீன்லாம் எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசி சைட் லொக்கேஷன்லாம் பார்த்துட்டாங்க. அடுத்து விஜய் அவர்கள்லாம் போகிறாரு அப்படின்ற மாதிரியும், விஜய் அவர்களுக்கு வந்து வெல்வெட், ரெட் வெல்வெட், அதாவது சிவப்பு கம்பளம் விரித்து ஸ்ரீலங்கா வரவேற்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. அதான் நேற்று நான் வீடியோவில் க்ளோஸ் பண்ணியிருப்பேன், ஸ்ரீலங்கா அவர்களை விஜய் அவர்களை வரவேற்குது அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் வந்து அவங்க கொடுக்குற அப்டேட், அவங்ககிட்ட சொல்கிற அப்டேட்ஸ் நம்ம மீடியாவில் பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இவன் என்ன சொல்கிறான், இந்த ஒரு வீடியோ எடுத்து வச்சுட்டு இப்படி ஒரு வீடியோ வந்து விஜய் அவர்கள் அன்றைக்கி பேசுனனால இன்றைக்கி வந்து ஸ்ரீலங்காவில் மக்கள் எல்லாம் ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க, ஸ்ரீலங்காவே இல்லைன்னு சொன்ன ஒருத்தர் வந்து எப்படி நீங்கள் திருப்பி உள்ள அலோவ் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ப்ரொடெஸ்ட் நடந்துட்டு இருக்கு. அவருக்கு ஒரு நண்பர் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்காரா, அவர் வந்து சொன்னாராம், ஆனால் இவர் போய் பார்க்கலையா. ஏன்டா உனக்கு நம்பர் இருக்கும்போது எங்களுக்குலாம் இருக்க மாட்டாங்களா? எங்களுக்கு நம்பர் இருக்காங்க பாவம், எல்லாரும் துபாயில் சுற்றின்னு இருக்காங்க. பட் ஸ்ரீலங்காவில் இருக்க பசங்க யாராவது பார்த்து உண்மையாலுமே என்ன நிலவரம், விஜய் அவர்கள் வராரா இல்லையா அப்படின்ற அப்டேட் நீங்கள் கமெண்ட்டில் போட்டிங்கன்னா பார்க்குற நமக்கும் சந்தோஷம், தம்பிகளுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு முடிவை ஸ்ரீலங்கா அரசு எடுக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீலங்காவுடைய பொருளாதாரம் வந்து மிக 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 சரிவில் இருக்குது. ஆக்சுவலி இருந்துச்சு போன வருஷம் ரொம்ப பின்தங்கி போயிட்டாங்க. ஸோ அதற்கப்புறமா வந்து சைனா வந்து உதவி பண்ண போகிறதா சொல்லியும் இன்றைக்கும் ஸ்ரீலங்காவில் வந்து விலைவாசிலாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் விலைவாசி. அப்போல்லாம் வந்து கேஸ் கிடைக்காம அது கிடைக்காம ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு சரிவை நோக்கிட்டு இருந்த ஸ்ரீலங்கா இன்னமும் அந்த சரிவிலிருந்து உடனே மீண்டு வர முடியாது, ஏன்னா அவ்வளோ கடன் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு வந்து அவருடைய நாடே வந்து ஸ்ரீலங்காவோட நாடே வந்து பார்த்தீங்கன்னா டூரிசம் பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ மிக அழகான ஒரு ஊர் அப்படின்னும் போது டூரிஸ்ட் வந்தால் தான் அவங்களுக்கு வருமானமே. ஸோ இந்த மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு முன்னாடி போகிற சண்டை வாரம் நடந்துட்டு இருந்துச்சு. அதற்கப்புறமா வந்து ஓரளவுக்கு இது பண்ணிட்டு இருந்தாலும் பொருளாதார வீழ்ச்சியில் ராஜபக்சே அவர்கள் நாட்டை விட்டு ஓடின விஷயத்தெல்லாம் நம்ம வந்து உட்காந்து பார்த்துருக்கோம். அப்படின்னும் போது இன்றைக்கி தேவை அவங்களுக்கு வந்து மக்கள் உள்ளே வரணும், வந்தால் தான் வருமானம். ஸோ மக்கள் உள்ளே வரணும் அப்படின்னா இன்றைக்கி பயம் போகணும். பயம் போகணும்னா இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய நடிகர்களோ பெரிய பெரிய தொழிலதிபர்களில் முகம் அறியப்பட்ட நடிகர்கள் அந்த மாதிரி இடத்துக்கு போய் விளம்பரம் செய்தார்கள் மட்டும்தான் தான் அவங்களுக்கு பயம் போகும். ஓகே, ஸ்ரீலங்காவில் வந்து நமக்கு சேஃபாக இருக்குது, நம்ம போய் அங்கே வந்து ஷூட்டிங் ப்ராசஸோ இல்லை மற்ற விஷயங்களோ சுற்றி பார்க்குறதுக்கோ போகலாம் அப்படின்ற ஒரு தைரியம் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி விஜய் போன்றவர்கள் போய் அங்கே ஷூட்டிங் எடுக்கிறாரு அப்படின்னா அது வந்து அவருடைய நாட்டுக்கு வளர்ச்சிக்கு தான் வந்து ஹெல்ப் பண்ணுமே ஒழிய அது வந்து அழிவுக்கு ஹெல்ப் பண்ணாது. ஏன்னா இன்னைக்கு விஜய் போன்ற பெரிய நடிகர் வந்து அங்கே ஷூட்டிங் எடுக்கிறாரு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அரசாங்கம் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குது, அரசாங்கம் வந்து அவங்க கேட்குற சலுகைகள்லாம் செஞ்சு தராங்க அப்படின்னும் போது மற்ற பெரிய நடிகர்களும் அங்கே போய் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா பக்கத்து நாடுன்னும் போது செலவு கம்மி, யாருக்கு? ப்ரொடியூசருக்கு. ஸோ அதனால் அந்த இடத்த சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சாமானிய மக்களும் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த ஊருக்கு வந்து தைரியமாக போவாங்க. ஏன்னா பெரிய பெரிய நடிகர்கள்லாம் போய் ஷூட் பண்ணுறதுனால பிரச்சனை இல்லைன்னு போது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பொருளாதாரத்தை தான் வந்து அவங்களுக்கு வளர்ச்சி செய்து தருமே ஒழிய இது வந்து விஜய் அன்னைக்கு பேசின அந்த மாதிரி அழிவை நோக்கி கொண்டு போகாது. அன்னைக்கு அவர் பேசினது தமிழ் உணர்வு தான், இன்றைக்கும் அதே உணர்வு தான் அவருக்கு இருக்குது. அன்னைக்கு கூட என்ன சொன்னார், பக்கத்து நாடுன்றனால நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான், அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோம் தான் சொன்னார். That means நீங்கள் எங்களை மேலே கை வைக்காதீங்க, அவ்வளோதான் மேட்ரு. இப்போயும் நம்ம தமிழ் மக்கள் ஸ்ரீலங்காவில் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவர்களுக்கான அரசாங்கத்தோட அந்த சலுகைகளோடு தான் இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களால அங்கே வாழ முடியாது. ஸோ அதுதான் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் வர்றதை வந்து எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீலங்கன் அரசாங்கம் தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. அதை மீறி அவங்க அந்த மாதிரி ஏதாவது செஞ்சிருக்காங்க, அது மாதிரி ஆர்டர்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் தான் அங்கே இருப்பீங்க, பார்த்துட்டு அதை கொஞ்சம் கமெண்ட்டில் போடுங்க தம்பிகளா. ஸோ இந்த சாப்டர் அப்படியே விட்டுட்டு நம்ம இவருக்கு போவோம், நம்ம யார் தலைவர், சங்கீத தலைவர் போவோம். ஏன்னா அவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒன்று ஒன்று சொல்லுவார். ஒரு பழைய படம் ஒன்று இருக்குது, அந்த பழைய படம் கிளிப்பிங் முடிஞ்சால் நான் போடுறேன், காப்பிரைட் வரலைன்னா போட முடியாது, காப்பிரைட் வரலைன்னா போட்டுறேன், காப்பிரைட் வந்தால் போட மாட்டேன்.
ராவணன் மாதிரி என்ன சிறை எடுக்கவும் முடிவு பண்ணிருக்கீங்களோ?
நோ, தப்பு. நீ ராவண பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்க. நீ மட்டும் இல்ல, எல்லாரும் எல்லாரும் ராவண பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. ராவண பெரிய ஆளு, நான் அவரை பூஜிக்கிறேன், நான் ஒரு சிஷ்யன். ரேகா, ராவண சீதைய சீரழிக்க நினைச்சிருந்தா சீதைய அசோகவனத்துல காவல் வச்சிருக்க வேண்டியதும் இல்ல, அவ மனசு மாறணுங்கிறதுக்காக காத்திருக்க வேண்டியதும் இல்ல. என்ன பொறுத்த வரைக்கும் மனைவியை பிரிஞ்சு கலங்கி நின்ன ராமனை விட தான் ஆசைப்பட்ட பொண்ணுக்காக காத்துக்கிட்டு இருந்த ராவணன் தான் உண்மையான காதலன், ரசிகன், ஜென்டில்.
வந்து ராவணன் தான் எனக்கு மிக பிடித்த கடவுள்னு சொல்லுவார். ஏன்னா அதில் வந்து வில்லனா நடிச்சிருப்பார் போல இருக்கு. எப்படி ஆனால் வில்லன் நடிச்சா தான் அவர் சொன்ன கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனைவியை பிரிந்து காத்திருந்த ராமனை விட அடுத்தவோட பொண்ணு, அதாவது ஒரு பொண்ணோட விருப்பம் இல்லாமல் தொடாமல் இருக்கிற ராவணன் தான் மிகப்பெரிய நல்லவர், வலிமையானவர் அப்படின்ற மாதிரிலாம் அந்த இடத்துல வந்து எழுந்துட்டுருப்பாப்புல. ஸோ எனக்கு ராவணன் தான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாப்புல. அதே மாதிரி முத்து படமா இல்லை பாபா படமான்னு எனக்கு தெரியல, ஒரு பேப்பர் நியூஸில் பார்த்துட்டு ராமர் கோயில் கட்ட போகிறாங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வேகமாக எல்லாம் பேசுவாங்க. அப்போ இவர் பின்னாடி படுத்துட்டு, அட முட்டாளுங்களா, முதல்ல இந்தியனாக இருக்க பழகிக்கிங்க, அப்புறமா வந்து நீ ராமர் கோயில் கட்டு, இல்லைனா வேறு பாபருக்கு மசூதி கட்டு அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பாப்புல. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி சொல்லிட்டு இன்னைக்கு இந்தியாவின் மிகப்பெரிய சம்பவமான ஹிந்துத்துவ மக்கள் கையில் பிடிச்சிட்டு இருக்க அந்த ஹிந்து கொள்கைக்காகவே வாழ்கிற மக்களுடைய சந்தோஷம் நிறைவேறிய நாள் ராமர் கோயில் திறப்பு அயோத்தியில். ஓகேங்களா? அதுக்கு போயிட்டார். போகும்போது பேட்டி எடுக்கும்போது என்னுடைய 500 ஆண்டு கால பிரச்சனைக்கு முடிவு வந்துருச்சு, என்னுடைய மிகப்பெரிய நீண்ட நாள் கனவு, ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். Okay fine. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு அஃப்கோர்ஸ் சங்கி தான். ஸோ அதனால் அவர் ராமர் பக்தர் தான். ஆனால் அவருடைய நிலைப்பாடுகள் பாருங்கள், படங்கள் மட்டும் அவருடைய கருத்துக்கள்லாம் வேறு மாதிரி இருக்கும். பட் நிலைப்பாடு ஒரிஜினலில் பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் நான் எப்பவுமே சொல்லிகிட்டே இருக்கிற ஒன்று. அப்போ நீங்கள் படத்தில் நடிக்கிற விஷயத்தை தான் மக்கள் வந்து உண்மை நம்புறாங்க. உங்களோட ரியல் நிலைப்பாட்டை யாருமே பார்க்குறதில்ல. ஸோ அப்போ படத்தில் நடிக்கிறது வேறு மாதிரி, ரியல் லைஃப்பில் வேறு மாதிரி இருக்கிறீங்க. ஸோ இந்த 500 ஆண்டு கால பிரச்சனையை வந்து இந்த 70 ஆண்டு கால எப்படி சொல்கிறது, இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறமா அந்த 70 ஆண்டு காலம் சொல்கிறத விட இந்த ஒரு 10-12 கால ஆண்டுக்குள்ளே தீர்ப்பெல்லாம் வாங்கி எல்லாம் பண்ணி கோயிலெலாம் கட்டி அதுக்குள்ளேயும் திறப்பெல்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்க. ஏன்னா அடுத்த எலெக்ஷன் 2 மாதத்தில் வருது. ஸோ அதுக்குள்ளே பண்ணி ஆகணுமே. சப்போஸ் எலெக்ஷனில் ஏதாவது ஒன்று புட்டுக்குச்சு அப்படின்னா அப்புறம் ராமர் கோயிலுக்கு திருப்பி செக் வச்சுருவாங்க அடுத்த வர கட்சிகள். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு முடிச்சிடணும், ஏதாவது ஒரு பிரதிஷ்டையாவது கும்பாபிஷேகம் நடத்திடணும்னு சொல்லிட்டு தான் வேக வேகமாக செஞ்சிட்ருக்காங்க. அதே விஷயம் இங்கே அபுதாபிலையுமே நடக்கும்போது I think பிப்ரவரி மாதம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய ஒரு கோயில் ஒன்று கட்டிட்டு இருக்காங்க. ஸோ அதில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கான வேலைகள் போயிட்டுருக்கு. ஸோ பொதுவாக எனக்கு வந்து இந்துத்துவா இந்துவில் வந்து எனக்கு பெரிய உடன்பாடு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா மதம் அப்படின்றது மாறக்கூடிய ஒன்று. இன்றைக்கி யார் வேணால் எங்கே வேணால் மாறிக்கலாம். பட் எனக்கு மதமாக இருந்தாலும் நான் என்னுடைய மொழி அப்படின்னு பார்க்கும்போது நான் தமிழன். ஸோ என்னுடைய கடவுள் முருகன். அதுக்கு மேலே என்னுடைய முதல் கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் கும்பிட்ற என் குலதெய்வம் ஐயனார். அப்புறம் எங்கள் ஊர் மந்தையம்மா, இப்படி ஓகேங்களா. ஸோ நம்ம இவங்க தான் நமக்கு ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்மளுடைய வழிபாடும் அவருடைய வழிபாடுமே டோட்டலாக வேறு இல்லை. அவங்க வெஜ்ஜு, நம்ம நான்வெஜ், எப்படி செட் ஆகும்? நம்ம வந்து ஆடு வெட்டுவோம், கோழி வெட்டுவோம். அங்கே போனால் சுத்தமாக போயா சைவமாக போயா தயிர் சாதம் தின்ட்டு போயிடுவாங்க. இது நடக்கிற காரியமா? செட் ஆகுமா நமக்கு? செட் ஆகாது. ஸோ அதனால் ஏற்றத்தாழ்வும் இருக்கும். ஏற்றத்தாழ்வுன்றது வந்து இப்போ நம்ம இதில் வந்து ஜாதியை வச்சு பேசி ஏற்றத்தாழ்வு பண்ணிக்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி இல்லைனாலும் ஒரே மதம்னாலும் இப்போ நானும் ஹிந்து நீனும் ஹிந்து, ஆனால் எல்லாரும் கோயிலுக்குள்ளே வந்து எல்லாம் ஒன்றா போக முடியுமா? எல்லாரும் போய் அந்த சாமியை இது பண்ண முடியுமா? தொட்டு சாமி கும்பிட முடியுமான்னு கேட்டால் அதுக்கு அலோடு கிடையாது. அதுக்கு நீங்கள் பூணல் மாட்டியிருக்கணும். அதுக்கு நீங்கள் வந்து சமஸ்கிருதம் தெரிஞ்ச சாரி அதான் மந்திரம் சொல்லணும். அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து வேறு வழி இல்லை. அப்பா அம்மா இந்து அப்படின்றதால இந்து போட்டுக்கிறோம். இதே அவங்க கிறிஸ்டினா கிறிஸ்டின் போட்டுருக்கிறோம், முஸ்லீம்னா முஸ்லீம் போட்டுருக்கிறோம். அவ்வளோதான் மேட்ரு என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஹிந்து அப்படின்னா என்னுடைய கருத்து இவ்வளோ தான். ஸோ இதில் வந்து ரஜினி அவர்கள் மாதிரி நம்ம வந்து இங்கிட்ட அங்கிட்டும் முரண்பாடு காட்டுறதில்ல. ஃபைனல் ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னென்னா, நம்ம வந்து ராமரை கொண்டாடாதீங்க அப்படின்னு யாரும் சொல்லலை, ராமரை வச்சு அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி ராமரை நீங்கள் கொண்டாடணுன்றதுக்காக ராவணனை வந்து கொண்டாடக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லக்கூடாது, அதுவும் தவறு. ஏன்னா அவரவர்களுக்கு அவரவர்களுடைய கடவுள் அப்படின்றது தான் இங்கே மேட்ரு. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ராமரை கொண்டாடுவதில் தவறு இல்லை. ராமரை கும்பிடுறவங்கலேருந்து நானும் ராமனை கும்பிட்றேன் இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. ஓகேங்களா? நம்மளும் வந்து திருப்பதி திருப்பதி எல்லாத்துக்கும் போகிறோம். நானும் கூட ஒரு அடி எதுக்கெல்லாம் போயிருக்கேன்னு நினைக்கிறேன். எதையாவது எங்கே அந்த இங்கே அந்த தெரில, எங்கேயோ ஒரு சைடு போயிருக்கேன்னு வச்சுக்கோங்க. இந்த சாய்பாபா ஒரு வாட்டி பார்க்க போனேன், அப்போ அந்த பக்கம் போயிருக்கேன்னு வச்சுங்க.
கடவுளை கடவுளாக கும்பிடணும், அவ்வளோதான் நம்மளை பொறுத்த வரைக்கும். அதை வைத்து அரசியல் செய்யும் அநாகரிக மக்களை நமக்கு பிடிக்காது. அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்க மேலே நமக்கு வன்மம். அந்த இந்துத்துவா கட்சிகள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அவங்க மேலே தான் நமக்கு பிடிக்காத விஷயம். அவங்கள தான் பிடிக்காது, கடவுளை நமக்கு பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு கடவுளும் ஒவ்வொரு ரகம், அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய நம்பிக்கையின் பேரில் கொண்ட சாமி கூட போகிறாங்க. பட் என்னதான் இருந்தாலும் அவர் வெஜ் கடவுள், நம்ம நான்வெஜ் கடவுள் அப்படின்னும் போது அந்த சிங்க் அவ்வளோ சீக்கிரம் செட் ஆகாது. அது என்னமோ தெரியலே, அது அப்படி தான் வச்சுக்கோங்க. இந்த விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரே ஒரு கிளிப் ஒன்று ஆட் பண்ணுறேன். ஒரு சின்ன பையன் ஹிந்தியில் தான் பேசியிருப்பான். உங்களுக்கு அதில் கீழே I think words வரும்னு நினைக்கிறேன், பார்த்து புரிஞ்சுக்குங்க. அவர் அந்த பையன் வந்து எனக்கு கோயில் வேண்டாம், எனக்கு அம்பேத்கர் சொன்ன கல்வி இருந்தால் போதும் அப்படின்றத செமையாக பதிவு பண்ணியிருப்பான். அந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். அதில் I think music எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா என்னால் பதிவு பண்ண முடியாது, போட முடியாது. இல்லைன்னா போட்டுறேன். ஏனியோ நண்பா நம்பிஸ், அவ்வளோதான். ராமனை கொண்டாடுங்கள், அதே மாதிரி ராவணனை கொண்டாடுவர்களை பந்தாடாதீங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லிக்கிறேன். வேறு எதுவும் கிடையாது. அதை அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Until then signing off. See you all, take care, bye.
मंदिर बना रही है।
क्या बीजेपी मंदिर बना रही है तो अपने मंदिर लेकर हमारा खर्च चलेगा? अपने मंदिर अपने।
ये छोटा सा बच्चा है, क्या नाम बेटा आपका?
आदर्श राज
आदर्श। बाबा के लिए हम मंदिर का सवाल पूछ रहे हैं तो आप क्या कह रहे हैं बीच में, वो बताइए।
से बोल रहा है कि मंदिर से भिखारी बढ़ेंगे। और कोई क्या सर पूजा होगी?
अरे नहीं भैया, पूजा होगी, भगवान सब कुछ देंगे।
कुछ कुछ नहीं देंगे भगवान। क्या दे रहे हैं भगवान? कुछ नहीं दिए हमको।
क्यों? भगवान नौकरी देता है, भगवान शिक्षा देता है।
अपने बल पे लिए सर, हम अपने बल पे लिए। बाबा नौकरी नहीं दिए, पढ़ेंगे तभी तो नौकरी मिलेगा हमें, नहीं पढ़ेंगे तो नहीं मिलेगा। विद्यालय रहेगा तो हमें शिक्षित होंगे तो हमें नौकरी मिलेगा, उस योग्य होंगे तब ना नौकरी मिलेगा हमें।
बेटा घर घर में मंदिर होगा तो विकास होगा, आशीर्वाद होगा, कल्याण होगा, सब कुछ।
कौन सर आशीर्वाद? कौन आशीर्वाद हमको तो नहीं दे रहा है भगवान आशीर्वाद। मंदिर नहीं जाते, स्कूल जाते हैं।
स्कूल जाते हैं, आप पढ़े हैं, आप क्या बनेंगे बड़े होके?
जाते हैं जी, पढ़े हैं सर। IAS UPSC की तैयारी करेंगे।
हैं? यूपीएससी की तैयारी करेंगे, फिर IAS बन के क्या करेंगे?
हाँ, IAS बन के समाज सेवा करेंगे और क्या करेंगे सर?
कैसी समाज सेवा?
जैसे कर रही है हमारी बहन जी, जैसे कर रही है।
विद्यालय जरूरी है, मंदिर जरूरी है।
विद्यालय जरूरी है।
सारे देश तो सुबह सुबह लोटा लेके चले जाते हैं और बोलते हैं कि भगवान हमारी मनोकामना पूरी कर दो, सूर्य देव को जल चढ़ा देते हैं।
हम नहीं जाते ना, बेवकूफ है ना सर।
अरे नहीं, पूरी कर दो।
हम तो नहीं चढ़ाते सर, हम अपने गुरु को पूछते हैं, अपने मम्मी बाप को पूछते हैं, माँ बाप को पूछते हैं। हम तो नहीं चढ़ाते हैं जल। हम भी क्यों नहीं, हमको तो कोई भगवान का आशीर्वाद नहीं।
तो फिर साइंटिस्ट और IAS, IPS और यूपीएससी की तैयारी कैसे कर पाएंगे जब तक आप मंदिर नहीं जाएंगे? तो
सर हम मंदिर नहीं जाएंगे, हम अपने माँ बाप से अब स्कूल जाएंगे, पढ़ेंगे तब कि भगवान हमको ज्ञान ला कर देंगे।
कितनी उम्र है आपकी?
भगवान हमको सर 13 साल
13 साल में इतना ज्ञान काहे ले लिया भैया?
सर स्कूल गए तब से ले लिए ना जी।
अच्छा, और मंदिर जाते तो क्या हो जाते?
मंदिर जाते तो हम वही फिर मांगना पड़ता हमको, भैया दे दो हमको, इधर दे दो भैया, 2 रुपए दे दो, 4 रुपए दे दो, यही मांगना पड़ता।
लेकिन सारे तो बोल रहे हैं कि बीजेपी बहुत बढ़िया है।
बीजेपी हमारे लिए तो नहीं बढ़िया है, हमारे लिए बढ़िया नहीं है, हमारे लिए तो बहन जी बढ़िया है।
अच्छा, वाराणसी में आते हैं तो कहते हैं मुझे गंगा माँ ने बुलाया है।
उनको फोन किए होंगे, हमको तो नहीं किया, हमको तो कभी नहीं बुलाए, और सबको तो नहीं बुला रही है।
मंदिर नहीं जा रहे भैया, क्यों नहीं जाते?
नहीं मैं तो नहीं जा रहा, वैसे ही नहीं जाता। हमें कुछ मिलेगा ही नहीं मंदिर में तो जाकर क्या करेंगे? जितना मंदिर में टाइम वेस्ट करेंगे उतना स्कूल में करेंगे तो कुछ और पढ़ेंगे और ज्ञान मिलेगा हमको।
अच्छा।
जो हमारे साथ है वो नहीं जाएंगे मंदिर।
अच्छा, तुम्हारे यार दोस्त जाते हैं मंदिर?
हाँ नहीं नहीं, हमारे गांव का और हमारे एरिया का कोई नहीं जाता है मंदिर।
वो नहीं जाते?
आपको हमारे गांव में मंदिर भी नहीं मिलेगा।
कौन सी जाति से आते हो?
हम सब चमार हैं।
चमार हो? इतना छीना ठोक के बोलते हो?
हाँ, सीना ठोक के बोलते हैं चमार है, चमार।
अरे डरते नहीं छोटे से बच्चे इतने दम में है।
हमें बाबा साहब ने संविधान लिखा है, हमें आरक्षण दिया है, तब हम बोल पा रहे हैं।
हाँ, बाबा साहब डॉक्टर BR Ambedkar को भी तो पूजते हैं, तो फिर मंदिर में काहे नहीं पूजते भैया?
क्यों पूछे सर? बाबा साहब ने हमें आरक्षण दिया है, संविधान लिखा है, भगवान ने हमारे लिए किया किया कि हम करें उनके लिए।
ठीक है, राम का फोटो एक साथ, बाबा साहब का फोटो।
नहीं, राम का नहीं था, हमको कोई दिया नहीं, हमको राम ने कुछ नहीं दिया है।
अच्छा,
हाँ, हमको तो नहीं दिया कुछ, हमको जो भी दिया है बाबा साहब ने दिया है, जो कुछ भी दिया है सब बाबा साहब ने दिया, कांशी राम ने दिया है।
तो ये लेकिन ऐसे बोला जाता है मुसलमान तो देश के लिए खतरा है, क्या बोलेंगे आप बताइए?
कुछ खतरा नहीं है, कोई खतरा नहीं, ऐसे खतरे में है।
खतरा नहीं है वो तो बहन जी ऐसा नहीं करेंगे, आएंगे तो बहन जी सबको लेके चलेंगे।
नहीं, नहीं करेंगे, नहीं करेंगे, सबको लेके चलेंगे।
IAS IPS UPS बन गए तो क्या करेंगे? यूपीएससी की तैयारी करके भैया दोबारा बता दो।
यूपीएससी की तैयारी सर, IAS बनेंगे, हम समाज सेवा करेंगे।